மரவள்ளி கிழங்கை வச்சு ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணலான்னு யூடியூப்பை சர்ச் பண்ணும்போது இந்த African FUFU ரெசிபியை பார்த்தேன். ஸோ செய்யலான்னு வெறி கொண்டு வந்தாச்சு. செய்கிற மெத்தட் ஈஸி தான். வெட்டணும், அரைக்கணும், ஊற்றணும், கிண்டணும், அவ்வளவுதான். கிண்டி தூக்குனா FUFU ரெடின்னு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சால்ட்டு கொஞ்சமாக போட்டு கிண்டினேன். கொஞ்ச நேரத்துலேயே டைட்டாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எங்கள் வீட்டு தலைவரை கூப்பிட்டு கொஞ்சம் கிண்டி தர சொல்லி கேட்டால் அழகாக கிண்டி கொடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நான் கிண்டும் போது ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் இது ஃபூஃபுவா இல்லை கோந்து பசியான்னு யோசிச்சுக்கிட்டே கடவுளே நல்லா வந்துடணும்னு கிண்டிட்டு இருந்தேன். ஒழுங்காக வேக விடாமல் சாப்பிட்டு அது வயிறை கலக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிண்டோ கிண்டுன்னு கிண்டுனேன். அப்படியே விளையாடிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவ்வளவுதான் கிண்ட முடியும்னு தோணும் போது தான் இறக்கி வச்சுட்டு சாப்பிட ரெடியானேன். அழகாக ஒரு தட்டில் அளவாக எடுத்து வச்சு சுட சுட சிக்கன் குழம்பு சுற்றியும் ஊற்றி எடுத்து சாப்பிட்டா எனக்கு டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. ஆனால் சூடாக சாப்பிடும்போது மட்டும்தான். ஒரு டைம் ட்ரை பண்ணலாம், இது எப்படி தான் இருக்கும்னு டேஸ்ட்டு பார்க்குறதுக்கு.